வணக்கம். இது இளைஞராற்றுப்படை, அதாவது பாரதியினுடைய புதிய ஆத்திசூடி. பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியை நாம் இளைஞராற்றுப்படை என்று சொல்கிறோம். காரணம், இளைஞர்களையும் இந்நாட்டு மக்களையும் வழிநடத்தக்கூடிய அற்புதமான செய்திகளை பாரதி நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறான். அதை தான் பார்க்குறோம். கொடுமையை எதிர்த்து நில். கோ கக்கா அப்படி வரும்போது கோ வருது இல்லையா? அடுத்து அந்த சீரீஸில் அந்த எழுத்து வகையில் எழுதக்கூடியதான் ஆத்திசூடி இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது கோ குரில், கொடுமையை எதிர்த்து நில். இது என்ன பொருள் சார்? கொடுமைன்னு தெரியும் எல்லாருக்கும், எதிர்த்து நில் என்றாலும் தெரியும். சில நேரங்களிலே தெரிந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் ஒன்று சேர்ந்தால் அதனாலே வரக்கூடிய பொருள் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இப்போ பாரதி எதுக்காக சொல்கிறான் கொடுமையை எதிர்த்து நில்னா என்ன பொருள் என்றால், அவன் வாழ்ந்த காலத்திலே கொடுமையை பல பேர் எதிர்க்காமல் இருந்தார்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புதிய ஆத்திசூடி என்பது பாரதியினுடைய அந்த அந்த டெம்ப்ளேட் என்ன அப்படின்னா, அவன் வாழ்ந்த காலத்தை பார்க்கிறான். மக்கள்கிட்ட என்னெல்லாம் ஒரு டிஃபிஷியன்சி, குறைகள் என்னெல்லாம் இருக்கு, என்ன தவறு செய்கிறாள்னு பார்க்குறான். அதை எப்படி சரி செய்வது, வரக்கூடிய இளைஞர்கள் இனி அடுத்த தலைமுறை எது நல்லது கெட்டது என்று தெரிந்து அதை மாற்றிக்கொள்ள வேண்டாமா? எனவே சொல்கிறான், கொடுமையை எதிர்த்து நில். சில பேர் சொல்றாங்க, சார் கொடுமை இருக்குல்ல, அது கொடுமை ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம ஒரு பக்கம் போயிடலாங்கிறான். துட்டரை கண்டால் தூர விலகுங்கள் என்று ஒரு காலத்தை நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழியெல்லாம் இருந்ததுக்கு. ஆனால் பாரதி அப்படி சொல்ல. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறார்கள், அது கொடுமை தெரியுது சார், கொடுமை தீமையெல்லாம் இருக்கான்னா நம்ம நடுநிலை சார், நாங்கள் நடுநிலையிலே நிற்கிறோங்கிறான். ஒன்று சொல்லட்டா, நடுநிலைமை மாறி ஒரு தவறான செயல் வேறு எங்கேயுமே கிடையாது. நடுநிலை என்பதே தவறு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் என்று ஜட்ஜஸ் எல்லாம் சொன்னான், நீதிபதிக்கு சொன்னான், மக்களுக்கல்ல. ஒரு பக்கம் தவறு, இன்னொரு பக்கம் சரி என்றால் நடுநிலை என்று நீங்கள் சொன்னால் என்ன பொருள்? அப்ப சரி என்பதற்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்றுதானே பொருள். கொடுமையை ஆதரிக்கிறீர்கள் என்றுதானே பொருள். தீயவன் ஒரு வருகிறான், நல்லவன் ஒருத்தன் இருக்கான், அவன் ரெண்டு பேரும் வந்து நீங்க சொல்லணுமா இல்லையா, இது நல்லது கெட்டது, இவன் பக்கம் நிற்க வேண்டுமா இல்லையா? இதை பாரதி பார்க்கிறான். ஒரு அருமையான பாரதி பாஞ்சாலி சபதம் எழுதுகிறான். அந்த பாஞ்சாலி சபதத்தில் திரௌபதியை அவள் இருந்த அரண்மனைக்குள்ளே நுழைந்து அவள் ஒற்றையாடையில் இருக்கும்பொழுது அந்த கதை தெரியும் உங்களுக்கு. துச்சாசனன் அவளை பிடித்து தர தரவ என்று வீதிகளிலே இழுத்து வருகின்றான். இதை அந்த நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாரதி இதை ஒரு வாய்ப்பாக கருதுகிறான். அடடே, இந்த காலத்திலும் இப்படிதான் நடக்கிறது. இந்த கதையை நாம் சொல்லும் போது இந்த மக்களுக்கு அறிவு சொல்ல வேண்டாமா என்று அற்புதமா பாஞ்சாலி சபதத்தில் அப்படியே பொன்னெழுத்திலே பொறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவிதை ஒன்று எழுதலாம் பாருங்க. நீண்ட கருங்குழலை, திரௌபதியுடைய நீண்ட கருங்குழலை நீசன் கரம் பற்றி, நீசன்னா துச்சாசனன், கரம் பற்றி முன்னிழுத்து சென்றான். வீதியில முன் இழுத்து சென்றான், இழுத்துன்னு போறான். அவளை தர தர கதற கதற இழுத்து கொண்டு செல்கிறான். வழிநெடுக மொய்த்தவராய். உடனே மக்கள் கூட்டம் பக்கத்துல ஃபுல்லா, ரோடு ஃபுல்லா, இந்த பக்கம் அந்த பக்கம் இப்ப நிற்கிறாங்கல்ல, யாராவது வந்தா போருமே கூட்டம், எது நடந்தாலும் கூட்டம் வந்துடும். அந்த கூட்டத்தினுடைய நாட்டம் என்னவாக இருக்க வேண்டும் என்று பாரதி சொல்கிறான். அதுதான் ரொம்ப முக்கியம். வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்தார். என்ன கிண்டல் பாருங்க, பாரதி எழுதுறான் பாருங்க. என்ன கொடுமை இது, ஐயோ என்ன கொடுமை, என்ன கொடுமை, நீ அதுக்கு என்ன பண்ணின, இந்த கொடுமையை தடுக்க நீ என்ன செய்தாய், என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்தார். ஊரவர் தம் கீழ்மை உரைக்கும் தரமாமோ. கீழ்மை, இவ்வளோ ஒரு மோசமான கேவலமான இந்த ஒரு நிலைமை இருக்கிறதே, இந்த ஊர் மக்கள் செய்கிறார்களே, ஊரவர் தம் கீழ்மை உரைக்கும் தரமாமோ. என்ன செய்யிருக்கணும்? வீரமிலா நாய்கள்ங்கிறான் பாரதி. கோவம் வந்தா என்ன வேணா பேசுவான். வீரமிலா நாய்கள் விலங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதலத்தை போக்கியே பொன்னை அவள் அந்த புறத்தினிலே சேர்க்காமல் நெட்டை மரங்களென நின்று புலம்புகின்றார். பெட்டை புலம்பல் பிறர்க்கு துணையாமோ என்று பாரதி எழுதுகிறான். நெட்டை மரங்கள்ங்கிறான், வீரமிலா நாய்கள்ங்கிறான். யார? கொடுமையை எதிர்த்து நிற்காதவர்களை. நடுநிலைன்னு தப்பிச்சுக்க முடியாது. நடுநிலை என்று சொன்னால் என்ன பொருள்? இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் நான் சேர மாட்டேன். சரி, நீ கொடுமை பக்கம் சேரவில்லை, கொடியவன் அல்ல, ஆனால் நல்லவன் பக்கம் சேரணுமா இல்லையா? இதுதான் பாரதியினுடைய கேள்வி. அது மட்டுமல்ல, அந்த காலத்துல பாரதி ஒரு முடிவு எடுக்கிறான். காங்கிரஸ் கட்சியிலே, காங்கிரஸ் அந்த உங்களுக்கு தெரியும், அந்த வரலாறு தெரியும். காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கப்படுகிறது, நாட்டு விடுதலைக்காக போராடுகிறார்கள். ஒரு பக்கம் மிதவாதம், ஒரு பக்கம் தீவிரவாதம். ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் இளைய நண்பர்களுக்கு, தீவிரவாதம் என்பது பயங்கரவாதம் அல்ல. That is different. Extremism is different from terrorism. Bharathi, Thilakan போன்றவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே தீவிரவாதிகளாக இருந்தார்கள். அதுனா என்ன பொருள்? தீவிரமாக கொடுமையை எந்த நேரத்திலும் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று பொருள். அதுதான் அது. அப்போ பாரதி ஒரு கொடுமையை எதிர்த்து நிற்பதற்காக ஒரு முடிவெடுக்கிறான். என்ன செய்கிறான்? திலகன் பக்கம் நிற்கிறான். வாழ்க திலகன் நாமம் வாழ்கவே என்று பாடுகிறான். அதற்கு அவனுக்கு வழி சொன்னது யார் என்று பார்த்தால், என்னுடைய குருநாதர், என்னுடைய குரு, குருமணி என்று சொல்கிறானே, ஒரு கடிகையிலே எனக்கு அனைத்தையும் உணர்த்திய எனது குருமணி சுவாமி விவேகானந்தருடைய தர்மபுத்திரி என்று சொல்கிறான், நிவேதிதா அம்மையார். இப்போ நிவேதிதா தேவி அவர்கள் பாரதிக்கு கொடுமையை எதிர்க்க கற்றுக் கொடுக்கிறார்கள். அதிலிருந்து அவன் அந்த நிலையில நிற்கிறான். நிவேதிதா தேவி தான் தன்னுடைய குருமணி என்று சொல்கிறான், திலகன் தன்னுடைய குரு என்று சொல்கிறான். ஆனால் என்ன பொருள்? கொடுமையை எதிர்த்து நிற்பது என்பது பாரதியினுடைய கொள்கை. அந்த கொள்கையை அனைவராலும் கை கொள்ள வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், கொடுமையை எதிர்க்கவில்லை என்று சொன்னால் கொடுமை மேலோங்கி நிற்கும். அது நாட்டுக்கும் நல்லதல்ல, வீட்டுக்கும் நல்லதல்ல. எனவே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு காலத்துல இருந்து அது மாதிரி இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் சிறைவாசம், இப்படி. அப்போ எழுதுனா அதில் வந்து இந்த கொடுமை பற்றி சொல்ல, ஜாதி கொடுமைகள் வேண்டாம், உயர் அன்பில் தழைக்கும் இவ்வையம்ங்கிறான். கொடுமை என்பது இந்த அடிமை நாட்டை மட்டும் சொல்ல, இந்த அடிமை நாட்டில் இருக்கக்கூடிய அதன் மூலமாக வந்த பல கொடுமைகள். மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துவது, நாட்டை நாடு அடிமைப்படுத்துவது என்பது தவிர சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பிரிவினைகள், ஜாதியில் இருக்கக்கூடிய கொடுமை. இன்னும் ரெண்டு பேர் சண்டை போட்டோம் அப்படின்னா போனோன்னா அதில் என்ன பிரச்சனை பார்த்து அதை எது சரி தவறு என்று கண்டுபிடித்து அதை தடுக்க வழி செய்ய வேண்டும். அதை விட்டு ஓடிவிடக்கூடாது. அப்போ கொடுமையை எதிர்த்து நில் என்று பாரதி ஏன் சொன்னான் என்று கேட்டால், அவன் எல்லாருக்கும் தான் சொல்றான். ஆனால் அந்த காலத்தில் ஏன் சொன்னான் என்றால், அந்த காலத்தில் இருந்தவங்க ரெண்டு பண்ணாங்க. என்ன பண்ணா, ஒன்று கொடுமை பக்கம் சேர்ந்துட்டாங்க, துபாஷிகள்லாம் இருந்தாங்க. ஆங்கிலேயன் ஆண்ட காலத்திலே ஆங்கிலேய பக்கமே போனவர்கள் இருக்கிறார்கள். அதாவது கொடுமை பக்கமே சில பேர் போயிட்டாங்க. இன்னும் சில பேர் கொடுமையை திலகர் போன்றவர்கள், சாவர்கர் போன்றவர்கள் எல்லாம் எதிர்த்து நின்றார்கள், தைரியமாக எதிர்த்து நின்றார்கள். இன்னும் சில பேர் என்ன செஞ்சார்கள், மதில் மேல் பூனையாக இந்த பக்கம் போகாம அந்த பக்கம் போகாம என்ன செய்வது தெரியாமல் இருந்தார். இவர்களெல்லாம் வந்து தேசத்துக்கு இவர்களால் எந்த நன்மையும் கிடையாது. இனி வரக்கூடிய தேசம் விடுதலை பெற்ற பாரதத்திலே இது போன்றவர்கள் இருந்தால் அவர்களாலே நாட்டுக்கு நன்மை கிடையாது. இவர்களெல்லாம் பழத்திலே நெளிகின்ற புழுக்கள், பூச்சிகள், நாட்டை கெடுக்க வந்தவர்கள் என்று தெரிந்த பாரதி சொல்கிறான், கொடுமையை எதிர்த்து நில். நீ மட்டும் நின்னா போறாது, நீ ஒருத்தன் நின்னா கூட ரெண்டு பேர் வருவான் இல்லையா? அதுதானே நம்ம மக்களுடைய. ஆக கொடுமையை எதிர்த்து நின்று சொன்னால் கொடுமையை எதிர்த்து நிற்க வேண்டிய அவசியத்திலே நீ தயங்கக்கூடாது. ஏனென்றால் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல, கொடுமையை எதிர்த்து நீ நிற்கவில்லை என்று சொன்னால் நீ அந்த கொடுமைக்கு ஆதரவு கொடுக்கிறாய் என்று பொருள். எனவே பாரதியை பின்பற்றுவோம். பாரதியுடைய இந்த வரிகளுக்கான பொருள் நமக்கு நன்றாக உணர வேண்டும். அது வந்து நான் சொன்னது போல அவன் வாழ்ந்த காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் எழுதுறான். ஆனாலும் இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கிறது, என்றைக்கும் அது பொருத்தமாக இருக்கும். நாம் வாழ்நாள் உள்ள வரைக்கும், பூமி சுழலுகின்ற வரைக்கும் கொடுமை, நன்மை, தீமை எல்லாம் இருக்கும். ஆனால் நாம் எந்த பக்கம் நிற்க வேண்டும்? நாம் நன்மை பக்கம் நிற்க வேண்டும். எது நல்லது என்று தெரிந்ததோ அதை தயங்காமல் நிமிர்ந்து நேராக நிற்க வேண்டும். அதுதான் பாரதிக்கு பிடித்த வரி, கொடுமையை எதிர்த்து நில். அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி.